மாவட்ட நிர்வாகம் திருவாரூர் மற்றும் பொது நூலகத்துறை இணைந்து நடத்துகின்ற காவேரி இலக்கிய திருவிழாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுத்தாளர் ஸ்ரீ முத்து அவர்களை நேர்காணல் செய்வதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். முதலாவதாக காவேரி திருச்சியில் தொடங்கி தஞ்சாவூர் வந்து இப்பொழுது சரியாக திருவாரூருக்கு வந்திருக்கிறது. அதுவும் முக்கியமாக கலைஞர் கோட்டத்திற்குள் வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த காவேரியின் சிறப்பு ஏகப்பட்டதை உள்ளடக்கியது. முக்கியமாக காவேரி விவசாயத்தை தான் உருவாக்குமா இல்லை எழுத்தாளர்களை உருவாக்குமா என்பதை நோக்கும் அளவிலே திருச்சியில் இருந்து நாகப்பட்டினம் வரை போகின்ற காவேரியை எழுத்தாளர்களை எண்ணிவிட முடியாத அளவிற்கு எழுத்தாளரின் வளம் அதிகமாக இருக்கின்றது. இப்படி இந்த மாவட்டத்திலே திருவாரூர் மட்டுமல்ல, சுற்றி இருக்கின்ற மாவட்டத்தில் இருக்கின்ற எழுத்தாளர்களுக்கான உருவாக்கம் காவேரி மிக முக்கியமாக பங்கேற்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த எழுத்தாளர்களை கொண்டாடும் விதமாக இந்த காவேரி இலக்கிய திருவிழா நடந்து வருகிறது. முக்கியமாக சி எம் முத்து அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்து எழுபத்தி ஐந்தில் எழுதத் தொடங்கி நாற்பது வருடங்களுக்கு மேலமாக எழுதி கொண்டு வருகிறவர். அவருடைய கதை விவாதங்களிலே அவர் மிக முக்கியமாக நெருக்கமான நபர்களை சொன்னால் அவர் தி ஜானகிராமனோடு மிக நெருக்கமானவர், நா பிச்சமூர்த்தியோடு நெருக்கமாக பழகக்கூடியவர், இந்த தஞ்சை பிரகாஷோடு பழக்கமாக கூடியவர். இதில் அணிகள் என்ன சிறப்பு என்றால், தஞ்சை பிரகாஷ் வட்டம் என்று ஒரு வட்டம் இருக்கும், தி ஜானகிராமன் வட்டம் என்று ஒரு வட்டம் இருக்கும். அவருக்கு சி எம் மணி இந்த ரெண்டு பேர்களுக்கும் எப்படி நண்பராக இருந்தார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒரு எழுத்தின் வகமைகளை உருவாக்கி பார்க்கின்ற பரிசோதனை முயற்சிகளை பார்க்கின்ற தஞ்சை பிரகாஷ் ஒரு வகையும், எழுத்துகளிலே காவேரி எப்படி அழகாக ஓடுகிறதோ அது மாதிரி அழகான எழுத்துக்களை படைத்திருக்கிற தீஜா ஒரு மாதிரியும் இருக்கும்போது எழுத்தின் வயலும் நெல்லும் கதிரும் அப்படி கலந்த சேரும் மண்ணுமாக எழுதி கொண்டிருக்கின்ற நபர்களில் மிக முக்கியமானவர் சி எம் முத்து. அதனால்தான் அந்த தி ஜானகிராமன் சொன்னார், ஒருவேளை தஞ்சாவூரை விட என்னை விட நீ அதிகம் எழுதியவர் ஐயா அப்படி என்று தி ஜானகிராமன் பாராட்டப்பட்டவர். இன வரைவியல் என்ற ஒரு வகையறை உருவாக்கி வெங்கட் சுவாமிநாதனால் பாராட்டப்பட்டவர். நா பிச்சமூர்த்தி தன்னிடம் பேசும்போது அவரை பற்றி சொல்லிய விஷயம் என்னவென்றால், இந்த குருவி அந்த குயில்களின் கூட்டம் சத்தம் எல்லாத்தையும் உன் கதைகளிலே கேட்க முடிகிறது என்று நா பிச்சமூர்த்தி சொன்னார். இப்படி அந்த மூன்று பெரும் ஆளுமைகளும் அவருடைய சி சி எம் எழுத்து சி எம் முத்துவோட எழுத்து எவ்வளவு வலிமையானது என்பதை அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். நாம் அந்த கட்டத்தில் புரிந்து கொண்டிருக்கிற போது அவர் முன்னூறு கதைகளை எழுதியிருக்கிறார். நான் இன்னும் முப்பது கதையை இன்னும் தொடவில்லை. நான்லாம் அவர் எழுத்தின் அசார சூரியனாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பக்கங்களை எழுதி இப்பொழுது ஆயிரம் பக்கமாக பெரிய ஏ ஃபோர் சைஸ் பட்டத்திலே சோழகர் என்ற நாவலை எழுதி முடித்திருக்கிறார். அந்த நாவல் மிகப்பெரிய, இப்பொழுது நீங்கள் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கின்ற விமான தளத்தில் இருக்கின்ற அந்த நிலத்தை உள்ளடக்கிய பற்றிய ஒரு நாவல், அந்த குடும்பத்தை பற்றிய ஒரு நாவல், முழுக்க முழுக்க தஞ்சாவூரின் வரலாற்றை பல்ல சொல் சொல்லக்கூடிய ஒரு நாவல். ஏன் சி எம் முத்துவின் எழுத்துக்களில் மண்ணும் நிலமும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதை கேட்டால், நான் அதிகம் படிக்கலை ஐயா, நான் அதிகம் படிக்கலை அப்படின்னு என்று சொல்லுவார். ஆனால் அவர் அதிகம் படிக்கலை, ஆனால் அவர் அதிகம் கதை எழுதிட்டார். அவருடைய வீராப்பு என்னன்னா, என்ன எங்கள் அண்ணன் இந்த மாதிரிலாம் நான் இந்த மாதிரிலாம் நல்லா படிச்சிருக்காங்க, நான் படிக்கலை படிக்கலைன்னு சொல்லி அந்த வாத்தியார் என்னை திட்டினார்ல, அதுக்காகவே எல்லாம் படிக்கிறா நீங்களாம் அப்படின்னு சொல்லி எல்லா லைப்ரரியிலையும் புக்கு அவருடைய சி எம் முத்தோட புக்கு தான் இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு எண்ணற்ற எழுத்துடைய வலிமையை படைத்தவர் சி எம் முத்து. அவரிடம் இந்த நேர்காணலை தொடங்குகின்றேன். இந்த நான் குறிப்பிட்டது போல அந்த மூன்று மனிதர்களோடு நீங்கள் பழகிய அந்த பழக்கத்திற்கும் உங்கள் கதைகளுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் ஒப்பீடு செய்து பார்த்தது உண்டா ஐயா என்று முதல் கேள்வியை கேட்கிறேன்.
இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கும் தமிழக அரசுக்கும் தமிழக அரசை சார்ந்த நூலகத்துறைக்கும் நேற்று நிகழ்வுகளிலே பங்கு கொண்ட அமைச்சர் பெருமக்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர், ஆணையர் மற்றும் பல்வேறு அதிகாரி எல்லோருக்கும் என் முன்னே இவ்வளவு பெரும் திரளாக கூடியிருக்கின்ற என்னுடைய கண்ணான கண்மணிகளுக்கும்
அரசியல் கட்சி தொடங்கி பாராட்டு.
மிக அழகாக என்னை கவர்ந்த பேச்சு, தேவசீமா பேசிய பேச்சு என்னை நெக்குருக வைத்தது. அவ்வளவு அபாரமாக பேசினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பழக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த பேட்டிக்கு பதில் சொல்வதை நான் எப்படி இந்த துறைக்கு வந்தேன் என்பதை நான் சொல்லி சொன்னால் உங்களுக்கெல்லாம் பயன்படும் என்பதற்காக நான் அந்த விஷயத்தை நான் சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன்.
ம்
ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவன் நான்.
நான் பிறக்கும்போது எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் கிடையாது. என் அண்ணன் வந்து என்னுடைய அண்ணன் எங்களுடைய தாத்தா வீட்டில், அதாவது அம்மாச்சி வீட்டில் இருந்து படித்து கொண்டிருந்தார். அவர் பெரிய படிப்பை படித்து படித்து கொண்டிருந்தார். அப்போது நான் எங்கள் ஊர் நான் பிறக்கும்போது எங்கள் ஊரில் ப பள்ளிக்கூடம் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு இவனை ப பெரிய பிள்ளை மாதிரியே இவனையும் படிக்க வச்சிடணும் அப்படின்னு பெரிய ஆசை அவருக்கு. ஆனால் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லை. பள்ளிக்கூடம் இல்லாட்டினா என்ன, பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நினச்சிட்டா நம்ம படிக்க வச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி மூன்று பிராமணர்களை கொண்டு வந்து எனக்கு பள்ளி படிப்பு சொல்லிக் கொடுக்க வச்சார். திண்ணை பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க. அப்போ திண்ணை பள்ளிக்கூடத்தில் மூன்று பிராமணர்களை வைத்து நான் பெரிய படிப்பு படிக்க வேண்டும், பட்டங்கள் வாங்குகிற அளவுக்கு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த என்னுடைய மூன்று நான்காவது வயதில் எனக்கு கல்வியை போதிக்க வைத்தார் எங்கள் அப்பா. அதுக்கப்புறம் அந்த படிப்பு மூன்று வருஷம் நடந்தது. அதற்கப்புறம் எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம். எனக்கு ஏனோ பள்ளிக்கூடத்தில் படிப்பில் ஞாபகமே போகலை. படிப்புலாம் ஏன் யாருக்கு வர்றீங்க, அவருக்கு ஏதாச்சும் ஒரு புடலங்காய் அவரைக்காய் ஏதாச்சும் படித்து கொடுத்துட்டு பேசாமல் இல்லையா, என்ன தனியாக விட்டுறியா, நான் விளையாட போயிடுறேன் அப்படின்டுவேன். வாத்தியார்களுக்கு என் கொள்ளையில் அப்போல்லாம் அவரைக்காய் புடலங்காலாம் நிறைய காய்ச்சிருக்கும். இப்போல்லாம் அந்த காலங்கள்லாம் போயிடுச்சு. அப்போ நாங்கள் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நிறையா இருக்கும். அதை பறித்து நான் வாத்தியாரில் கொடுத்துட்டு பேசாமல் கேட்டால் பையன் படிச்சுட்டான் அப்படின்னு சொல்லு அப்படின்ட்டு நான் போயிடுவேன். எப்படி படிச்சுட்டு இருக்கும்போது பத்தாவது எப்படியோ வந்துட்டேன். அப்படி தத்தி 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 எப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பத்தாவது வந்துட்டேன். பத்தாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பக்கத்தில் ஒரு மாணவன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொயர் நோட்டை வாங்கிட்டு வருவான். அதில் சிவாஜி கணேசன் நடிகர், கதாநாயகன், பத்மினி கதாநாயகி, இந்த மாதிரி அவங்க பேரை வச்சுக்கிட்டு இவன் நாவல் இவன் கதை எழுதி வச்சுருப்பான். அந்த ஒரு கொயர் நோட்டு பூரா எழுதி வச்சுருவான். அவன் பக்கத்து மாணவன் நான். அதை என்கிட்ட படிக்க கொடுக்கறது தான் அவனுக்கு வேலை. வந்து இன்னைக்கு இது நேற்று அந்த நான் ஒரு கொயரை முடிச்சுட்டேன், இதை படித்து நீ சொல்லுப்பா பாரு அப்படின்னு கொடுப்பான். எனக்கு இந்த நான் அப்போல்லாம் அந்த எந்த ப இது படித்ததே கிடையாது. எனக்கு இந்த கதை அம்மாச்சி சொல்லி க கதை கேட்டிருப்பேன், அப்பாயி சொல்லி கதை கேட்டிருப்பேன், அவ்வளோதான். நான் நான் வேறு அந்த அதை பற்றியெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இவன் கொடுத்ததை படிச்சுட்டு இப்படியே ஒரு ஆறு மாதம் அப்படியே படிச்சுட்டு இருந்தேன். என்னடா இது, இவன் இப்படி இது பண்ணிகிட்டு இருக்கானே, இது மாதிரி நம்மளால் எழுத முடியாதா, எழுதி பார்ப்போமே அப்படின்னு எனக்கு அப்போ தான் ஒரு சின்ன பொறி என் மனசுக்குள்ளே தோணுது. தோ அப்போ தான் சின்ன பொறியாக தோணு தோணும்போது எழுதணும்னா ஏதாச்சும் படிக்கணுமே, இவன் எழுதுறது கதை மாதிரி தெரியல. உடனே ஒரு லைப்ரரிக்கு போகிறேன். கண்ணாயிரத்தின் விதின்னு ஒரு புஸ்தகம், சர்க்கஸ் புஸ்தகம், சர்க்கஸ் ப வாழ்க்கையை பற்றி எழுதின புஸ்தகம். அதை படிக்கிறேன். படிச்சுட்டு மக்கா நாள் அந்த சாப்பாட்டு நேரத்துக்கு நேரத்தில் ஒரு அப்போல்லாம் கால் ரூபா எட்டெல்லாம் கொடுத்தா பெரிய காசு. அந்த காசுக்கு ஒரு நாற்பது பக்கம் நோட்டை வாங்கிட்டு வந்து கதை எழுத ஆரம்பிச்சுட்டேன். கதை எழுத ஆரம்பிச்சுட்டேன். சாப்பாட்டு பீரியடு முடியுது, வகுப்பு மணி அடிக்கிறாங்க. நான் கதை எழுதுறத விடலை. நல்லா கவனிக்கணும் பிள்ளைங்களா, நல்லா கவனிக்கணும். உங்களுக்கான வாழ்க்கைக்கு தான் இப்போ நான் பாதை ட்ரெயின் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இப்போ முதல் பல் அடிக்குது வகுப்பா. தமிழ் ஆசிரியர் வர்றாரு. அப்போ தான் தமிழ் ஆசிரியர் வர்றது எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் நான் எழுதுறத விடலை. ஆசிரியர் வரும்போது மாணவர்கள் அத்தனை பேர் எழுந்திருக்கிறாங்க, அதுவும் நல்லா தெரியுது. மனக்கண் முழுவதும் எனக்கு தெரியுது. ஆனால் நான் எழுதுறத விடலை. குழையு சிரிக்க பார்க்குறாங்க இப்போ பையன்கள்லாம். வாயை அடக்கிறாரு தமிழாசிரியர், வாயை அடக்கிறார், பேசாமல் அப்படிங்கிறார். இவ்வளவு என் மனக்கண் முன்னால் தெரியுது. நான் எழுதுறத விடலை. ஒரு பத்து நிமிஷம் என்னை அப்படியே விட்டுட்டு மாரிமுத்துன்னு கூப்பிட்றாரு. என் பேர் மாரிமுத்து, சி மாரிமுத்து தான் சி எம் முத்து கூப்பிட்றாரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அப்படியே அப்படி பார்த்தோம் பாருங்க, சொல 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 சொலன்னு வேர்த்து போயிடுச்சு எனக்கு, கொட்டுது அப்படியே. அவ்வளவு பயம், அவ்வளோ அப்படியே ஏந்திரிக்கவே முடியல என்னால். அவ்வளவு தட்டு தடுமாறி அப்படி பா பார்க்குறேன், கதை எழுதிட்டு இருக்காங்க ஐயா. என்ன கதை எழுதுறியா? என்ன அப்படி சொல்கிற நீ? நீயாவது கதை எழுதுறதாவது எப்படி வாங்கி அப்படியே கொண்டு போய் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி பக்கம் எழுதிட்டேன் அந்த நேரத்துக்குள்ள. பார்த்தா நின்றுக்கிட்டே படித்தவர் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டார். நின்றுக்கிட்டே படித்தவர் உட்காந்து படித்தார். அவ்வளோதையும் படிச்சுட்டு, நீ தான் எழுதுறீங்கடா? ஆமாங்க ஐயா, நீங்கள் தான் பார்க்குறீங்க, நான் தாங்க ஐயா எழுதுனேன். ஏன்னா இப்படியா எழுதுறீங்கன்னா நீ பெரிய நாவலாசிரியர் ஆயிடுவ போல இருக்கடா, என்னால் கூட அப்படி எழுத முடியாதுடா, அவ்வளவு பிரமாதமாக எழுதுறியாடா, என்னடா ஆச்சரியமாக இருக்குது, எப்படிடா எழுதுற? எப்படியோ எழுதுறாங்க ஐயா. தட்டி கொடுக்குற. இந்த மாதிரி போனீங்கன்னா நாவலாசிரியர்னால எனக்கு என்னன்னு தெரியாது. அப்பெல்லாம் எழுதி இது ப பண்ணும்போது நாவலாசிரியர்னா என்னங்க ஐயா? இல்லை எழுத்தாளர்னா? எழுத்தாளர்னா அப்படி அவர் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு இரவு பூரா தூங்கலை. என்னடா அப்போ நம்மள்கிட்ட ஏதோ ஒரு பொறி இருக்கும் போல இருக்கு, அதனால தான் அந்த ஆசிரியர் அப்படி சொல்கிறாரு. சரி, நம்ம கதை எழுத ஆரம்பிச்சிட்டோம், ஐயா இப்படியா எழுதுனா பெரிய ஆள் ஆகிடலான்னு சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு நம்ம படிக்கணும்?
அடே நிப்பாட்டினது தான் ஐயா. இப்போ சோழகர் நாவல் எத்தனை பக்கம்?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆயிரம் பக்கம்.
அதாவது எனக்கு உள்ள முடிவு பண்ணிட்டேன், இன்னமும் நம்ம கதை எழுதுறது தான். கதை எழுதுனா படிக்கக்கூடாது. அப்பயே எனக்கு முடிவு பண்ணிட்டேன். காலையில் நேராக பள்ளிக்கூடத்துக்கு வந்து நேராக ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு போயிட்டேன். ஐயா என்னுடைய டிசியை கொடுத்துருங்க அப்படின்ட்டேன். ஏன்டா அப்படின்னு? நான் கதை எழுத போகிறேங்க ஐயா, நான் கதை எழுத போகிறேன், எனக்கு படிப்பெல்லாம் வேணாம், படித்தா நான் அப்புறம் எதுக்கு கதை எழுதுறது, அதெல்லாம் சரி வராது நமக்கு, நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரம் போராட்டம் பண்ணி அந்த டிசியை வாங்கிட்டு வந்து அங்கேயே கிழிச்சு தூக்கி போட்டு வந்துட்டேன்.
வீட்டுக்கு வந்தால் எங்கள் அப்பா கேட்குறாரு, ஏண்டா ஏற்கலப்பை வந்து பிடிச்சிட்டு நிற்கிற, பள்ளிக்கூடம் போகலையா? நான் படிக்கலை. என்னது படிக்கலையா? நான் மக்கள் வாழ்கிறாங்க இல்லையா, அந்த வாழ்க்கையை படிக்க போகிறேன், அதுதான் இன்னமும் நான் படிக்க வேண்டிய படிப்பு, இந்த படிப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டேன். அன்றைக்கு ஆரம்பித்தது ஒரு எழுத்தாளன் ஆகணுங்கிற உத்வேகத்தை. அதாவது உபநிஷத்தில் சொல்லுவோம், யதா யதா யதாஸ்ரயாமி யதா யதா பிர பிரதஸ்ரயாமி அப்படின்னு சொல்லுவாங்க. எதை நினைக்கிறோமோ அதுவாக ஆகிறோம். அப்படி எழுத ஆரம்பித்து இன்னைக்கு பதினைந்தாயிரம் பக்கங்களை தாண்டி எழுதி முடிச்சிருக்கேன். நான் பட்டங்கள் வாங்கவில்லை. ஆயிரக்கணக்கானவர்கள் என்னுடைய புத்தகங்களை, என்னுடைய நாவல்களை, என்னுடைய கதைகளை படித்து பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காங்க, எம்பில் பட்டம் வாங்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு பூரா. நான் வாங்காத விருதுகளை ச நான்கு வருடத்துக்கு முன்னாடி எனக்கு சாகித்ய அகாடமி வந்தது, வந்த கடைசி நேரத்தில் தட்டி பறிக்கப்பட்டது. அதெல்லாம் உலகமே தமிழ்நாடு பூரா தெரியும். வெங்கட் சுவாமிநாதனால தமிழை உலகத்தரத்துக்கு எடுத்துகிட்டு போன ஆளுன்னு புகழப்பட்டவன் நான். தமிழை உலகத்தரத்துக்கு எடுத்துகிட்டு போன ஆளுன்னு. தமிழ் தமிழ் பல்கலைக்கழகத்தில் வருகை தேர்வு பேராசிரியராக இருந்து தஞ்சை மாவட்ட வடக்கு சோழ ஒரு அகராதியும் தயாரித்து கொடுத்துருக்கேன். அதுவும் இப்போ வரப்போகுது, உங்களுக்கெல்லாம் அது கிடைக்கும். இன்னமும் நீங்கள் கேள்வியை தொடங்கலாம்.
அதுக்கப்புறம் நாடக வாத்தியார், உங்களை பார்த்தா நாடக வாத்தியார் மாதிரியே இருக்கே, இவ்வளோ கூத்துக்கலை பண்ணுறீங்களே, ஒரு கதை ஒன்று எழுதிருக்கீங்க, நாடக வாத்தியார் தங்கசாமி.
ஆ தங்கசாமி. ஆ
இப்படி நாடக நிகழ்த்துக்கலையாகவும் இருந்திருக்கிறீங்களே, நீங்கள் மேடைகளில் ஏறி பண்ணியிருக்கிறீங்களா?
அதாவது என்கிட்ட வந்து கலைங்கிறது என்கிட்ட எப்படியோ வந்து அமைஞ்சு போச்சு. கவிதைகள், நான் கவிதைகள்லாம் ரொம்ப அதிகமாக மூணு ஒரு அதிகம் புது கவிதைகள்னு வர்ற காலகட்ட இசைக்கதைகள் இசை கவிதைகள் நிறைய எழுதியிருக்கேன். புது கவிதைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பத்து பதினைந்துக்குள்ளே தான் எழுதியிருப்பேன். நான் எழுதின க கவிதையை பார்த்து தஞ்சை பிரகாஷ் என்ன பண்ணார், உலகத்தரத்துக்கு எழுதியிருக்கடா நீ அப்படின்னார். இந்த மூணு கவிதையை நீ எங்கேயும் அனுப்பக்கூடாது, நான் ஆரம்பிக்கிற பத்திரிகை தான் கொடுக்கணும், உலகத்தரத்துக்கான கவிதை அப்படின்னு சொல்லி மூன்று கவிதைகளை இன்ன வரைக்கும் நான் அதை வெளி வெளியிடலை அப்படின்ட்டு சத்தியம் பண்ணிட்டேன். ப பண்ணி வாங்கிட்டதுனால நான் அந்த கவிதைகளை இது வரைக்கும் நான் வெளியிடவே இல்லை இன்ன வரைக்கும். அவரும் ரெண்டாயிரத்தில் இறந்துட்டார், இன்ன வரைக்கும் நான் அதை வெளியிடவே இல்லை.
கவிதைகள் இசையில் கொஞ்சம் எனக்கு நாட்டம் உண்டு.
இசைப்பயிற்சி நிறைய உண்டு.
இசைப்பயிற்சி இசைப்பயிற்சியாக உண்டு.
உங்களுக்கு தஞ்சை பிரகாஷ் வந்து எப்படி கற்றுக் கொடுத்தே ஆகணும்னு இருந்தாரா?
ஆமாம், நிச்சயம். ஆனால் அந்த அந்த இதை கேட்டிங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேசுனா அப்படியே சுவாரஸ்யம் இருக்கணும், அப்போ தான் நீங்கள் கேட்பீங்க. தஞ்சை பிரகாஷ் சொன்னார், இவ்வளவு அருமையாக எழுதுறியப்பா, உங்கள்கிட்ட பாடுற திறமை இருக்குது, நீ கொஞ்சம் சங்கீதம் பயின்றா சங்கீதம் பயின்றா உன்னுடைய எழுத்து இன்னும் மேன்மை பெறும் அப்படின்னார். நீ சங்கீதம் கற்றுக்க அப்படின்னு சொன்னார். சங்கீதம் கற்றுக்க, நான் உன்னை அழைச்சிட்டு போய் சங்கீதம் கற்று வைக்கிறேன் அப்படின்ட்டு சொன்னார். எனக்கு வேணாம் பிரகாஷ், என்ன பிரகாஷ் இது, நம்ம சங்கீதம்லாம் கற்றுக்க முடியுமா அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இல்லை இல்லை நீ கற்றுக்கலாம் வாப்பா அப்படின்ட்டு ஒரு பேராசிரியர்கிட்ட அழைச்சிட்டு போகிறார். ஒரு சங்கீத விற்பனர் போடக்குடி கணேச ஐயர் அவர் பேர், போடக்குடி கணேச ஐயர், அவர்கிட்ட அழைச்சிட்டு போகிறார். அழைச்சிட்டு போகும்போது என்னை பார்த்து நான் ஓமக்குச்சி நாராயணசாமி அவர் மாதிரி நிற்கிறேன் நான். என்ன பிரகாஷ் இவன் இங்கே அழைச்சி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. சங்கீதம் கற்றுக்க தான் சங்கீதம் கற்றுக்க தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இவனை போயா ஐயா என்ன பிரகாஷ் இதெல்லாம் கேலி பண்ணுறீங்க, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? நீங்கள் எவ்வளோ பேர் பெரிய மேதாவி, இந்த பையனை போய் அழைச்சிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாரு. இல்லை கொஞ்சம் பாடுவாங்க ஐயா, அதனால் அழைச்சிட்டு வந்து நீங்கள் சங்கீதம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொன்னார். தர்க்கம் நடக்குது, அவர் மாட்டான்ட்டார். இவனுக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் இது வராது அப்படின்ட்டார். இவனுக்கெல்லாம் இவனால பாட முடியாது பிரகாஷ், அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்ட்டார். சரி, கடைசியாக அப்போ ஒரு மணி நேரம் தர்க்கம் நடந்ததுக்கப்புறம் சரி அவனை பாட சொல்லி கேட்டு பாருங்க அப்படிங்கிறார். நான் சின்ன பையன், இருபது வயசு அப்போ எனக்கு. அப்போ நான் இப்போ இப்போ பாடணும்னா நான் என்னத்தை பாடுவேன், சினிமா பாட்டு தானே பாடணும். உடனே எந்த கேள்விக்கு பதிலாக இப்போ எழுபத்தஞ்சி வயசு, அப்போ எப்படி பாடியிருப்பேன்னு நினச்சி பார்த்துங்க. இப்போ கொரோனா அவ்வளவு வராது. அது ஒரு ஸ்டைலை காமிக்கிறவங்களுக்கு அவ்வளோதான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பாடுங்க.
எந்த கேள்விக்கு பதிலாய் என்னடி சொல்வாய் ராதா ராதா, உந்தன் கேள்விக்கு பதிலாய் நான் என்ன சொல்வது ராஜா ராஜா. அந்தி கருக்களில் மலரும் பூவென்ன சொல்லடி ராதா. அது ஒன்றா இரண்டா வார்த்தையில் சொல்வது ராஜா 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 ராஜா. அப்படி பாடுறேன். அம்பி நல்லா பாடுறான், ஆர்கெஸ்ட்ராவுக்கு அனுப்பிவிட்ருங்க, இங்கே சரி வர மாட்டான். உடனே அவருக்கு இது பண்ணுறாரு பிரகாஷ், ஏ என்னடா சினிமா போய் பா சினிமா பாட்டை போகணுன்னா அவர் கேட்பாரா? உடனே ஏதாச்சும் ஒரு பக்தி பாட்டு மாதிரி பாட வேண்டியதானே, அதை ஒன்று பாடி காமிட்டாங்கிறாரு. பக்தி பாட்டு பாடணுமா பிரகாஷ் அப்படின்னு கேட்க, ஆமாம். வள்ளி கணவன் பேரை வழி போக்கன்னு சொன்னாலுமே, வள்ளி கணவன் பேரை வழி போக்கன்னு சொன்னாலுமே, உள்ளம் குழையோ தடி கிளி ஏ உண்மத்தமாகோ தடி கிளியே உண்மத்தமாகோ தடி. வள்ளி கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலுமே, வள்ளி கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலுமே, உள்ளம் குழையோதடி கிளியே உண்மத்தமாகோ தடி கிளியே உண்மத்தமாகோ தடி. மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, மாடுமனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, தெளிய செம்பொன் போனால் என்ன கிளி ஏ புன்னகை போதும் ஐயா முருகையா, உன் புன்னகை போதும் ஐயா என்று பாடுறேன். காவடி சின்ன பாடுறேன். நாட்டுப்புற பாட்டு மாதிரி இருக்குது, அதனால தான் ஈஸியாக பாடிட்டான். இங்கே நடக்காது செல்ல, இவன் சொல்லிட்டு செல்லாதுங்கிறாரு.
கர்நாடக கர்நாடக சங்கீதம் வேணும்.
கர்நாடக சங்கீத பாடுறங்கிறாரு, கர்நாடகியில் பாடுறேன் அப்படிங்கிறாரு. Thank அடுத்தது அதையும் பாடி காமிச்சிருவோம்.
லிட்ரேச்சர் ப்ரோக்ராம்
யோசனா ஆ கமல லோச்சனா யோசனா ஆ கமல லோச்சனா யோசனா யோசனா ஆ கமல லோச்சனா அப்படின்னு பாடி முடித்தேன்.
டைமு
இவன் எனக்கு சங்கீதம் கற்றுக் கொடுத்துருவான் போயிட்டார்.
நீங்கள்
தியாகராஜ உற்சவத்தில் மூணு வருஷம் பாடியிருக்கேன்.
ஐயா போதும். விகடன், அந்த தீபம், கணையாளி, அந்த கண்ணதாசன்லாம் எழுதியிருக்கீங்கல்ல, அந்த பீரியட்லாம் வந்து நீங்கள் எந்த பீரியடில் நீங்கள் எழுதுனீங்க?
ஆமாங்க ஐயா.
அந்த கரிச்சோறுங்கிறது உங்களுக்கு முக்கியமான கதையாக மாறினது
என்னுடைய மாஸ்டர் பீஸை கரிச்சோறு என்று சொல்வார்கள். அதை இப்போ வெற்றிமாறன் தான் திரைப்படமாக எடுத்துகிட்டு இருக்காப்புல.
திரைப்படத்துலையும்.
வெற்றிமாறன் திரைப்படமாக எடுத்துகிட்டு இருக்காப்புல. என்னுடைய மாஸ்டர் பீஸ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. ஜாதிக்குள்ளேயே ஜாதி பார்க்கிற அந்த விஷயத்தை வச்சு கரிச்சோறு நாவல் எழுதினேன்.
அதுக்கப்புறம் அந்த மிராசுங்கிற நாவல்.
மிராசு வந்து இந்திய மொழிகளில் இதுவரை வெளிவந்த எத்தனை லட்சம் நாவல்கள் வந்திருக்கு இது வரைக்கும் இந்திய மொழிகளில். அதில் சலித்து சலித்து ஒரு இருபத்தஞ்சை தேர்ந்தெடுத்தால் நான் எழுதிய மிராசும் ஒரு நாவல் என்று ஆனந்த விகடனிலேயே அந்த பதிவு வெளிவந்திருக்கிறது என்பதை உங்கள் முன் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா, வட்டார வழக்கு மொழியில் நீங்கள் எழுதுறீங்கல்ல அதிகமாக, இப்போ கும்போணம், பாபநாசம், கடக்கிழமை அப்படின்னு நிறைய வார்த்தைகளை நீங்கள் வந்து கதைகளில் பயன்படுத்துறீங்கல்ல, இது அடுத்த வட்டாரங்களில் ப ப படிக்கும்போது அவங்களுக்கு கதையை படிச்சுக்கிறதுக்கு எளிமைத்தன்மை இருக்குமா, இல்லை அதுக்கு அதை பற்றி யோசிச்சிருக்கிறீங்களா நீங்கள்?
ஆமாம், ஆ ஆமாம். என்னுடைய கதைகளை படிக்கிறது எங்கே வேணாலும் படிக்கலாம். ஏன்னா அவ்வளவு நீங்கள் படிச்சீங்கன்னா கீழே வைக்கவே மாட்டீங்க. என்னுடைய புத்தகங்களை நீங்கள் படிச்சீங்க, நீங்கள் கடைசி வரைக்கும் நடுப்பெல்லாம் விட்டுட்டு உங்களால் போகவே முடியாது. அந்த மாதிரி கொண்டு போவேன், சரளமாக கொண்டு போவேன். வட்டார வழக்கு உங்களை தொல்லை இடைஞ்சல் படுத்தாத அளவுக்கு தான் அந்த வட்டார வழக்கை நான் கையாண்டிருக்கேன். இந்த தஞ்சை தஞ்சை ஒரு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தில் இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தஞ்சை மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் ஆறு பொக்கிஷங்கள் என்று தினமணி ஒரு பட்டியல் போடுறான்.
மிகப்பெரிய மேதையை கொண்டு அந்த பட்டியல் தயாரிக்கிறாங்க. அதில் ஆறு அந்த ஆறு பொக்கிஷங்கள்ல நாலாவது பொக்கிஷம் தான். அதில் தான் நம்ம முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவும் வர்றாங்க, தி ஜானகிராமன் வர்றார், கூப்ப ராஜகோபாலன் வர்றார், பக்கத்தில் அம்பையப்பன் இருக்கிற சோலை சுந்தர பெருமாளும் வர்றார் என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதே மாதிரி உங்களுடைய எழுத்துக்களில் வந்து குடும்பமாக கதைகள் இருக்குது, தெரு சார்ந்த கதைகள் இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிற பட்டங்களை பயன்படுத்தி அதிகமாக நீங்கள் கதை எழுதியிருக்கிறதா தகவல் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி கதைகளில் அது வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையாகவும் உருவானுச்சு. அந்த ஜாதிக்குள் ஜாதிங்கிற ஒரு விஷயம் உருவானுச்சு. அது நீங்கள் இல்லைன்னு தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டீங்க.
உறவுகளை சொல்லி எழுதுறதுல என்ன தட்டிக்க ஆளே இல்லை. உறவு ஏன்னா அந்த காலத்தில் நீங்கள் சித்தின்னு ஒரு படம் தொலைக்காட்சி தொடர் பார்த்துருப்பீங்க. அந்த கதையை எழுதினவன் நான் தான். சித்தி அப்படிங்கிற ஒரு இதை நான் எழுதுனவன் நான் தான். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த உறவுகளை எப்படி சொல்லியிருப்பேங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய என்னுடைய பேச்சை கேட்கறத காட்டிலும் எனக்கு வயதாகி ஆகிவிட்டதுனால முன்னாடி உள்ள என்னுடைய குரலெல்லாம் கேட்டீங்கன்னா பத்தாயிரம் பேர் கேட்பாங்க என் பாட்டை. இப்போ எழுபத்தஞ்சு வயசில் நான் பாட முடியல, அதுதான் உண்மை. என்னுடைய நாவல்களை படியுங்கள், என்னுடைய கதைகளை படியுங்கள், உங்களை அது வளப்படுத்தும், உங்கள் வாழ்க்கை உயர்வு உயர்வடைய வைக்கும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை கொடு.
அடுத்த அடுத்த இலக்கிய சந்திப்பு அடுத்த இலக்கிய சந்திப்பில் சந்திப்போம்.
ஆ ஆ அடுத்த சந்திப்பை நாம் சந்திப்போம் சந்திப்போம்.
மகிழ்ச்சி, நன்றி.